மூடி நின்றானே. ஆதித்தன் சந்திரன் அங்கியன் பாலர்கள் போதித்த வானொலி பொங்கிய நீ.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பத்தாவது அத்தியாயம் வைரவ மந்திரத்தில் இன்று நாம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். எப்படியெல்லாம் வைரவரை வழிபடலாம்? ஆயிரம் முறை ஜெபித்து வழிபடுங்கள். நல்ல தேனை படைத்து பூஜை செய்யுங்கள். சாந்து செவ்வாது புனுகு போன்ற வாசனைப் பொருட்களை அவர்களுக்கு சாத்தி பகை நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் என்று பகை நீங்குவதற்கு இறைவனிடம் எவ்வாறெல்லாம் இறங்க வேண்டும் என்று தனக்கு ஒரு ரோல் மாடலாகவும் தாம் எவ்வாறு செய்யலாம் என்பதையும் விளக்குவதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்திய பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கான மந்திரம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. பூசனை செய்து பொருந்தியோர் ஆயிரம், பூசனை செய்ய மதுவுடன் ஆடுமால், பூசனை சாந்து சவ்வாது புழுகு நெய், பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே. இதுக்கான commentary. The dreadful Bhairava delights in ablutions. He cleanses and bestows sweetness. பூசனை செய்ய பொருந்தியோர் ஆயிரம், ஓர் ஆயிரம் முறை பொருந்தி செய்யணும். அந்த ஓர் ஆயிரம் முறை ஜெபிக்க சொல்றாங்க மந்திரத்தை. அதை வந்து பொருந்தி செய்யணும். ஒரு மனதோட நமக்குள்ள அந்த மந்திரம் பொருந்துற மாதிரி, அந்த வைப்ரேஷன்லாம் கரெக்டா இருக்கிற மாதிரி சரியான முறையில ஒரு ஓராயிரம் முறை பொருந்தி அந்த மந்திரம் ஜெபிக்கிறதாக இருக்கிறதா தான் நான் இங்க பாக்குறேன். பூசனை செய்ய மதுவுடன் ஆடும் ஆள். மது அந்த பூசனை செய்ய மதுனா தேன். இதை வந்து மதுவுடன் ஆடும் ஆள் வந்து அப்படியே பிரிக்க பிரிச்சு பாக்குறோம்னா மது உடன் ஆடும் ஆள், மதுனா தேன், மது தேனுடன் ஆடும், ஆடும்னா அபிஷேக தண்ணீர், அதாவது நடராஜருக்கு பண்ற அபிஷேக தண்ணீரை வந்து ஆடும் தண்ணீர், ஆடும் ஆள்னு சொல்லுவாங்க. ஆள்னா தண்ணீர், அபிஷேக தண்ணீர், தேனு, அப்புறம் பூசனை சாந்து சவ்வாது புழுகு நெய், இதெல்லாம் வாசனை திரவியங்கள், கஸ்தூரி அந்த மாதிரியான விஷயங்கள். இந்த மாதிரி வாசனை திரவியங்களையும் தண்ணீர் தேன் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்ப இதை வந்து இந்த சக்கரமா தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த சக்கரத்துல வந்து ஒரு தகடு வாங்கி நம்ம வந்து அதுல வந்து வரைஞ்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் அதுல சந்தனமோ, நம்ம இப்ப யூஸ் பண்றதெல்லாம் சந்தனங்க, அப்ப வந்து சாந்து சவ்வாது புழுகு நெய்ன்னுலாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஆஹ் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் எடுத்து பூசி பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே.
இவ்வாறு பூசை அ பூ பூஜை செய்து பூசலை, பூசலைங்கிறதுக்கு ரெண்டு மீனிங் பார்க்கலாம். பூசலைன்னா பூசுறது, அந்த நீங்க ஆயிரம் முறை ஜெபித்து அ அ அந்த அதுல என்ன பூசி நம்ம இப்ப சந்தனமோ விபூதியோ பூசுறோம்னா அதை எடுத்து நம்மளும் பூசி அந்த பூஜை செஞ்ச பொருட்களை நம்மளும் பூசிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு நடைமுறையில இருக்கிற விஷயம். இன்னொன்னு வந்து இன்னொரு பூசலைன்ற அர்த்தத்துக்கு வந்து வெளிப்படுத்துறதுன்ற மீனிங் இருக்கு. அஹ் வெளிப்படுத்துற மீனிங்னா இப்ப செய்து நீர் பூசலை வேண்டுமே, உங்களோட வேண்டுதலை வெளிப்படுத்துங்க. நீங்க உங் இவ்வளவு தூரம் எல்லாம் செஞ்சு உ- உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களோட வேண்டுதலை வெளிப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கலாம். ஏன்னா இந்த இது வந்து ஒரு திருக்குறள்ல வந்து அந்த அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் அ- அடைக்கும் தாழ் ஆழ்வரல் புன் புன்கணீர் பூசல் தரும். அதாவது அன்புக்கு வந்து அ- அடைக்கும் தாள்லாம் கிடையாது. அது வந்து நீங்க ம், அன்பு இருந்தா அந்த கண்ணீரே வந்து வெளிப்படுத்திரும் உங்களுக்கு அன்பு இருக்கு அப்படின்ற. ஒரு துன்பத்தை பார்க்கும்போது அந்த கண்ணீரே தெரிஞ்சிரும் அவங்களுக்கு அந்த அன்பு இருக்குன்னு, அது வெளி அஹ் வெளிப்படுத்திடும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி இங்க பூசலை அப்படிங்கிறது வந்து நீங்க உங்களோட வேண்டுதலை வெளிப்படுத்துங்க, சொல்லுங்க என்ன வேண்டுமோ உங்களோட ஆணவத்தை அழி, இது வந்து பகை அழிக்கிறதுக்காக தான் மெயினா இருக்கிற க அஹ் தெய்வம் பைரவர். அதனால உங்க ஆணவத்தை அழிக்கணும், என்னோட கோவத்தை அழிக்கணும், என்னோட பயத்தை போக்கணும் ஆஹ் அப்படிங்கிற மாதிரியான வேண்டுதல் வச்சு அஹ் பண்ற பூஜையில உங்களோட வேண்டுதலையும் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி. நானா இது வேற யாரும் வரல இல்லையா? நான் ஆனா கேவிஎன் இதுல இருந்து நான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன்.
ஆமா, தேராயமா வந்து தேராயம் சரியா வந்திருக்காங்க. நீங்க படிச்சுட்டு ஐயா.
வந்திருக்காங்களா? ஓகேங்க ஐயா. ஆ ஓகேங்க. வாங்க ஐயா, தியாகராஜன் ஐயா வாங்க ஐயா, வணக்கம்.
அம்மா நீங்க வாய்ச்சிருங்கம்மா. நன்றிங்கம்மா, வணக்கம்மா. நீங்க வாய்ச்சிருங்க.
இல்ல யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம அதையும் சொல்லலாம்னு எடுத்தேங்க ஐயா. ம- மத்தபடி ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க சொன்னா சிறப்பு தான், சொன்னா சிறப்பு தான், சொல்லிடுங்க.
நீங்க வாங்க. சரிங்க ஐயா. ஆஹ் பாடல் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலில் உள்ளபடி பைரவரை பூஜித்து வழிபடுவதற்கு அவருக்கு ஏற்ற மந்திரத்தை ஓர் ஆயிரம் முறை மானசீகமாக உச்சரிக்க வேண்டும். தூய்மையான தேனாலும் நீராலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். சந்தனம், ஜவ்வாது, புனுகு ஆகிய நறுமணம் வீசும் பொருட்களை பூச வேண்டும். நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறெல்லாம் செய்து வழிபட்ட பிறகு திருநீர் எடுத்து பூசிக்கொள்ள வேண்டும். நன்றிங்கய்யா. வாங்கய்யா தியாகராஜன் ஐயா, வாங்கய்யா. வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு பாருங்க. நம்ம என்னமோ பூசை பண்றதுன்னா புறச்சடங்குல தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா புறச்சடங்கின் மூலமாக அங்கே அகத்துல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேனே, இப்போ ஒரு கற்சிலையை எடுத்துக்கொண்டு அதை அபிஷேகம் பண்றோம். ஒரு நீரை எடுத்து அந்த உச்சியில விடுறோம். அப்படியே அந்த உடல் முழுவதுமே அந்த நீர் வந்து பரவுது. கண்களை மூடி கவனிக்கும் போது அந்த சிலையாகவே இந்த மனசு மாறுது. அந்த அபிஷேகம் இப்ப எங்கே நடக்குது? நமக்குள்ள நடக்குது. அந்த சிலை வழிபாடுன்னு சொல்லும் போது இப்ப நம்ம உச்சிக்கு மேல நம்ம அந்த நீரை ஒரு பன்னெண்டு அங்குல உயர துவாதசாங்கத்துல இருந்து அப்படியே கொட்டுற மாதிரி ஒரு பாவனை பண்ணி பாருங்களேன். அந்த எனர்ஜி, அந்த துவாதசாங்கம் தான் எல்லா ஆற்றலையும் சந்திரகாந்த சக்தியோட தொடர்பு கொண்டு அங்கே குவிஞ்சு அங்கிருந்து உச்சியிலிருந்து உடல் முழுவதுமே அந்த ஆற்றலை பெருக்கி கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு மையம். இதை பத்தி விரிவா சொல்றேன். நான் முதல்ல யாருக்குமே வணக்கம் சொல்லாம திடீர்னு ஆரம்பிச்சுட்டேன். பணிவன்போட இந்த அவையோர் அனைவரையும் வணக்கம் செலுத்தி வணங்கி இந்த உரையை துவங்குறேன். உரையேன்னு சொல்றதை விட அந்த விளக்கத்தை என்னுடைய அனுபவம் கலந்து சொல்ல இருக்கிறேன். நன்றி. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. இந்த உணர்வு நமக்கு தெரியும். இங்க அபிஷேகம் என்று சொல்லும் போது அங்கே நீரை பயன்படுத்துறோம், தேனையும் பயன்படுத்துறோம், இன்னும் பல்வேறு சந்தனம், இது எல்லாமே அந்த வாசனை பொருட்களை கொண்டு அந்த அபிஷேகத்தை பண்றோம். அங்கே என்ன நடக்குதுன்னு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணம் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை இருக்கு. அதோட தொடர்பு கொள்ளும் போது இந்த உடல்லையும் அந்த மாற்றங்கள் ஏற்படும். இப்ப பால் அபிஷேகம் செய்யறாங்கன்னா உச்சியில இருந்து அப்படியே பாதம் வரைக்கும் அப்படியே பாலால அந்த அபிஷேகம் செய்யும் போது எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. அது மாதிரி தயிர் எடுத்து அப்படியே கொட்டும் போது தயிர் அபிஷேகம், அதே மாதிரி வெண்ணெயை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க, எண்ணெயை வச்சும் அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்படி பல்வேறு பொருட்களை அபிஷேகத்துக்கு பயன்படுத்துறாங்க. ஆனா இவரு என்னென்ன பொருட்களை சொல்லியிருக்காருன்றதை நீங்க பாத்துக்கீங்க. வாசனை பொருட்கள் அதுதான் சந்தனம், ஜவ்வாது, இது எல்லாமே புனுகு வகைகள் எல்லாம். அதே மாதிரி நீராலையும் வேற என்ன சொல்லியிருக்காருமா? ஆஹ் தேன். இப்ப இந்த தேன் என்று சொல்லும் போது அது இயற்கையிலேயே வரக்கூடிய ஒரு அற்புதம். அந்த ஒவ்வொரு பூக்களுடைய இருக்கக்கூடிய பூக்கள்ல இருக்கக்கூடிய அந்த இப்ப அது நல்லா சோ யோசிச்சு பார்த்தோம்னா அந்த தேனை உண்ணும் போது நமக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நிலை எப்படி இருக்கும், எவ்வளவு அந்த சுவையை உணர்றோம். அதே மாதிரி அந்த இறைவனை நினைக்கும் போது அந்த தித்திப்பு, அந்த சுவை நமக்கு வரும். அது ஒரு முறை இருமுறை இல்லை, ஓராயிரம் முறை. ஓராயிரம் முறைன்னு வந்துருச்சுன்னா அதன் பிறகு மனசுல அப்படியே பதிஞ்சே போயிரும். அதுக்கு பிறகு திரும்ப திரும்ப அது வந்துகிட்டே தான் இருக்கும். திரும்ப திரும்ப பேசுறடி, திரும்ப திரும்ப பேசுறடின்னு ஒரு திரைப்படத்துல சொல்றது மாதிரி அது திரும்ப திரும்ப ஒரு நூறு தடவை பிராக்டிஸ் பண்ணிட்டாவே தங்கு தடை இல்லாம நாம அந்த விஷயத்த நம்மால சொல்ல முடியும். ஒரு விஷயம் ஒரு பத்து தடவை படிச்சாவே மனசுல பதிஞ்சிரும். நூறு தடவைங்கும் போது ஆழ்ந்து அதை ஞாபகப்படுத்தி சொல்லக்கூடிய அளவுல ஆயிரம் முறைனா ஒண்ணுமே சொல்ல வேணாம், தானாகவே அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு இப்படிலாம் கணக்கு வச்சிருக்காங்கன்னா ஆழ் மனசுல பதிய வைக்கிறதுக்கு தான்.
கிளியரா இல்லைங்க ஐயா.
என்னமா?
சரியா கேட்கலைங்க நீங்க பேசுறது. ரொம்ப அ ஆமா, ரொம்ப கம்மியா கேக்குது.
ஓ, ஒரு நிமிஷமா. ஆஹ் இப்ப கேக்குதா?
ஆ கேக்குதுங்க ஐயா. தொடர்.
ஆஹ் சிறப்பு சிறப்பு சிறப்பு. இன்றைய இந்த பாடலை பாடிட்டேன்னாவே அந்த விளக்கம் தானாகவே வந்துடும். இது எல்லாமே அந்த புறத்தை நாம வழிபடும் போது அகத்துக்குள்ளாக நாம வழிபாட்டை செய்கிறோங்கிறத புரிந்து கொள்ளணும். பூஜித்தல் என்பது இறைவனைத்தான், இறைவனைத்தான் பூஜிக்கிறோம். அந்த இறைவன் எப்படி இருக்கிறான்? உருவமாகவா இருக்கிறான்? அவன் அரூபமாக இருக்கிறான். அப்ப அரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை எப்படி பூஜை செய்ய முடியும்? இந்த மாதிரி தேனை, பாலை, நீரை இதெல்லாம் ஊத்தி நாம பூஜை செய்ய முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். அப்ப எப்படி அதை பூஜை செய்கிறோம் அப்படின்னு சொன்னா இது எல்லாமே ஒரு குறியீடு தான். ஏற்கனவே எல்லாமே ஒரு குறிப்பு மாதிரி இத அது புறத்தை காட்டி தான் அகத்தை செய்ய வேண்டியிருக்கு. இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த தயிரோ பாலோ இது மாதிரி ஊத்த செஞ்சந்தனத்தை ஊத்தும் போது நவ கிரகங்களுடைய ஆற்றல், குறிப்பா அந்த சூரியனுடைய ஆற்றல் வந்து நமக்கு குறைபட்டிருக்குன்னா அந்த ஒரு ஆரஞ்சு நிறமான தன்மை தானே அதுல இருந்து அலை இயக்கம் இருக்கு. அதனால செஞ்சஞ்சனத்தை அப்படியே அபிஷேகம் பண்ணும்போது நம்ம கண்களை மூடி கவனிக்கும் போது உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் நமக்கே அந்த அபிஷேகம் நடப்பது போல இருக்கும். அப்ப அந்த சூரியகாந்த சக்தியை நம்ம உடல் முழுவதும் பரவ விடுறதுக்கு ஒரு டெக்னிக், அதை பயன்படுத்தும் போது அந்த மனம் அந்த வடிவம் எடுக்குதா, அப்ப அந்த ஆற்றல் வந்து நமக்குள்ள பரவும் போது இயல்பாகவே நமக்குள்ள ஊடுருவி நிறைஞ்சு அந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதே மாதிரி தேன் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு உரிய ஒரு தன்மை. நம்ம ஜீவ வித்து குழம்பு என்று சொல்லும் போது நெய் அபிஷேகம் சுவாமிக்குன்னு பாடுவாங்க. அப்ப அந்த நெய்யெல்லாம், அந்த நெய் அதே மாதிரி தேன், அது ரெண்டும் ஒரே தன்மையில இருக்கக்கூடிய, அது இயற்கையாகவே அது உருவாகக்கூடிய தன்மை. ஆஹ் அதனாலதான் ஆவின் ஆணை ஆணைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம் சொல்லுவாங்க. ஆவியினுடைய நெய் பசுவிலிருந்து வரக்கூடிய நெய் அது. அதே மாதிரி பூனைனா பூவிலிருந்து வரக்கூடிய அது, அது இயற்கையாகவே வரக்கூடியது. அப்ப இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்றாங்க. அந்த அபிஷேகம் அது எதோடு குறிக்குதுன்னா நம்முடைய வித்து ஆற்றல் பலப்படும், மூலாதாரத்தினுடைய சுவாதிஸ்தானத்தினுடைய சக்தியை வலிமைப்படுத்தி கொள்வதற்கு இந்த அபிஷேக பொருட்கள்லாம் பயன்படுத்துறாங்க. அப்ப மூலாதாரத்தை சுவாதிஸ்தானத்தை நம்ம பலப்படுத்தினா தான் அந்த நெற்றியில உச்சியில ஞாபகத்தை வைத்து நம்ம செய்ய முடியும், பூஜிக்க முடியும். அப்ப இறைவனுடைய நம்ம அந்த உச்சியில ஞாபகத்தை வச்சு செய்யும் போது அந்த இங்கே ஒரு அமிர்தம் சுரக்கும். இங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை இங்கே வச்சு நம்ம கவனிக்கும் போது அப்ப அதனால ஏற்படக்கூடிய ஒரு மயக்கம், மயக்கம்னா இந்த புலன் மயக்கத்துல சிக்கி கொண்டிருக்கிற நமக்கு இதுல இருந்து விடுபட்டு அந்த தெய்வீகத்துல ஒரு அதிசயத்தை அற்புதத்தை உணர முடியும் மன விரிஞ்ச அந்த நிலையில. அந்த மாதிரி பழகுனவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இந்த உடலே நீர் பூசுனது மாதிரி இயல்பாகவே மாறி போயிரும். அதாவது அந்த நீர் பூத்த நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தவக்கணல் அதிகமாயிருச்சுன்னா அந்த கங்குல வந்து அதிகமான பிறகு மேலே எப்படி வெண்மையா அது படருதோ அதுபோல இந்த நல்ல ஆழ்ந்து அந்த இறை உணர்வு பெற்றவங்களுக்கு இயல்பாகவே அந்த நீரு என்பது இயல்பா பார்க்கும் போதே ஒரு பிரகாசம். அப்ப நெற்றியில நீர் அணியும் போது அவங்க முகம் எப்படி பளிச்சுட்டு இருக்கோ அது போல உடலே வந்து ஒரு தேஜஸாக வரும். அந்த அளவுக்கு பூஜிக்க வேண்டும். அப்ப இறைவனை நம்ம மனதுக்குள்ள கொண்டு வரணும். அப்ப நீர் என்று சொல்லும் போது இப்ப நம்ம உருவகப்படுத்துறதுக்காக நீர்னு சொல்றாரு. ஆனா அந்த பாற்கடல்னு எப்படி இந்த பிரபஞ்ச ஆற்றலை உருவகப்படுத்தினாங்களோ, பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த சக்தியை இயக்கத்தை அந்த அலையை எப்படி உருவகப்படுத்தினாங்களோ அது போல நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை இந்த மாதிரி ஒரு தன்மையில குறிப்பிடுறாங்க. வெளியில இருக்கிறதும் உள்ளுக்குள்ள இருக்கிறதும் வேற வேற இல்லை, எல்லாமே ஒன்றோட ஒன்று இணைஞ்சுதான் இருக்குது. அதனால இந்த பாடலை நாம மனசுல வைத்துக் கொள்வோம். ஓராயிரம் முறை செஞ்சிட்டோம்னா அதுக்கடுத்து அப்படியே பழகி போயிடும், அதுவாகவே நம்ம மாறிடுவோம். அதனால அடிக்கடி அந்த இறை உணர்வை நமக்கு மேலோங்க செய்வதற்கு நல்லா ஆழ்ந்து தவம் பண்ணணும். அதுக்கு ஆசான்களுடைய துணை நமக்கு அவசியம் என்பதை இந்த பூஜித்தல் என்று சொல்லும் போது இறைவனை பூஜித்தல். இறைவன் வந்து அரூபமானவன், உருவம் கிடையாது. அதனால இதெல்லாம் நீங்க எதோட பொருத்தி பார்க்கணுமோ உங்க சிந்தனைக்கே விட்டுறேன், சிந்தித்து பாருங்க. பூசனை செய்ய பொருந்தியோராயிரம் பூசனை செய்ய மதுவு நாடுமால் மதுவுடன் நாடுமால் பூசனை சாந்து சவாது புழுகு நெய் பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே. மிக்க நன்றி. ஓம் திருமூல திருவடிகள் சரணம் சரணம் சரணம். நன்றி.
நன்றிங்கய்யா, ரொம்ப அருமையா இருந்ததுங்க. நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்மா.
வணக்கம். நல்ல அழகான உரை. அதுவும் ஐயா குரல்ல கேட்கும்போது இன்னும் பேரானந்தமா இருக்கும். இன்றைய மந்திரம் வந்து விளக்கம் கேட்டாச்சு நம்ம. அதனால அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருள் மாத்திரம் நம்ம பார்த்துட்டு எதற்காக பூஜனை செய்யணும் அப்படிங்கிறத ஐயா சொல்லிட்டார். எதெல்லாம் வைத்து பூசனை செய்யணும் அப்படிங்கறதும் இதுல இந்த இடத்துல ரொம்ப வெளிப்படையா இருக்கு. ஓராயிரம் ஒரு ஜபித்து பூச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நல்ல ஆஹ் மதுவுடன் ஓடுமால் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நல்ல தேன், தேனுக்கு ஒரு தன்மை இருக்கு. என்ன அப்படின்னாக்க எல்லாவற்றையும் அதனுடைய சுவையோடு மாற்றிவிடும் ஒண்ணு. ரெண்டாவது இயற்கையாக பூவிலிருந்து கிடைக்கக்கூடியது இல்லைங்களா அந்த மது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுல வந்து நிறைய வித்தியாசமான மதுக்கள்லாம் இருக்கு. ஒரே பூவுல மாத்திரம் இருந்து வரக்கூடிய மது இருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ அந்த தேனுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. அந்த மதுவோடு கூட நம்ம வந்து பூஜனை செய்யணும். அதோடு மனம் நிறைந்த என்னெல்லாம் சொல்றாரு பாருங்க, சாந்து ஜவ்வாது புனுகு நெய் அப்படின்னு சொல்றாரு. புழுகு அப்படின்னு இதுல இருக்கு. உம் ஒரு சிலர் புனுகு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த புழுகு அப்படிங்கும்போது சாத்துறது, பொழிதல் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த இடத்துல வந்து ஜவ்வாது அப்படிங்கிறதும் இயற்கையா கிடைக்கக்கூடியது. சோ இது எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தாப்புல ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா நெய் பூசனை செய்து அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது என்ன அப்படின்னாக்க இந்த இந்த புற சக்கரம் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த புற சக்கரத்துல என்னெல்லாம் நம்ம உபயோகப்படுத்துறோம் நம்ம பார்த்தோம். அந்த கட்டம், அந்த கட்டத்துல மேல சூலம் வரைஞ்சி இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் ஒரு சட்டமாக செய்து மரத்துல, அது என்ன மரம்னு கூட இன்னும் வந்து நம்ம நான் சொன்னேன் இல்லையா, புவனை கற்கம் இல்லைன்னா திருமந்திரமாலை முன்னூறு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ரொம்ப தாந்திரீகமானது. அந்த பிரயோக முறை மந்திரங்கள் அது எல்லாமே. அந்த இடத்துல எந்தெந்த ஆஹ் தேவியருக்கு, எந்தெந்த கடவுளருக்கு, என்னென்ன காரணங்களுக்கு எந்தெந்த மரங்கள் உபயோகப்படுத்தணும்ன்ற விவரம் எல்லாம் கூட இருக்கும். அப்போ அந்த மரத்தை உபயோகம் செய்து இதை சட்டமாக செய்து அதுல இதெல்லாம் சாத்தணும். அப்போ என்ன நடக்குது, புறமா இருக்கக்கூடியதுல இதெல்லாம் சாத்தி நீர் பூசனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே அப்படின்றார். அப்படின்னா என்னது அப்படின்னா, அங்க சாத்திட்டு அதை எடுத்து நம்ம உள்ள சாக்கணும். இப்போ நம்ம இந்த இந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண அந்த சந்தனத்தை நம்ம உள்ள வைப்போம். எங்கெல்லாம் நெத்தியில வைப்போம். ஆண்கள் வந்து தன்னுடைய மார்புல பூசிப்பாங்க, பெண்கள் வந்து தன்னுடைய கழுத்துல பூசிப்பாங்க. இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னாக்க, அங்கே இருந்த அந்த அதிர்வுகள் நம் உள்ளே செலுந்த போக காரணமாக அந்த துளி சந்தனம் நம்மளால அவ்வளவுதான் தாங்க முடியும், அதுக்கு மேல தாங்க முடியாது. அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய அந்த அதிர்வை நம் உள்ளே எடுத்து செல்லக்கூடிய ஒரு கிரியா முறை இது. அதனாலதான் இந்த பூச்சனைங்கிறதே பொதுவா கிரியா முறைதான். அப்போ இதெல்லாம் புறத்துல சாத்தி, புறத்துல சாத்துற பொருட்கள் எல்லாமே இயற்கையாக வரக்கூடியது. அத வந்து நம்ம உள்ள அந்த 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 சட்டத்துல சாத்தினத, அந்த சக்கரத்துல சாத்தினத எடுத்து நம்ம வந்து பூசிக்கொள்ளும் பொழுது, பூசலை அப்படிங்கறத பூசிக்கொள்ளுதல் அப்படின்னு வச்சுக்கலாம். பூசல் அப்படிங்கிறது வந்து பொதுவா சண்டைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல பூசலை அப்படிங்கும்போது நீயே பூசிக்கொள் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ பூசல், பூசுதல் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அப்போ பூசலை வேண்டுமே, நீ வந்து பூசிக்கொள் அப்படின்னு ஒரு பிரயோக முறை வந்து நமக்கு சொல்லித்தராங்க. திருப்பி இந்த பிரயோக முறை எதுக்காக அப்படின்னாக்க, எல்லாருக்கும் மனமாக அகமாக மட்டுமே பூஜித்தல் நடக்காது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு எனர்ஜி லெவல் உள்ள டிரான்ஸ்ஃபர் ஆகும் பொழுது நம்மளால ரொம்ப எளிதா நம்மளால அந்த இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். நீங்க பாருங்க, பூஜை பண்ணிட்டு இல்ல நீங்க குளிக்கும் போது கூட நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல ஒரு மூணு பிடி தண்ணி வந்து நம்ம தலையில கொட்டுவோம். அந்த தலையில தெளிக்கும் போது அந்த உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை பாகங்களும் அந்த அந்த ஒரு குளிர்ச்சி வரும். அதே மாதிரி இந்த ஒரு நுனி விரல்ல அந்த சந்தனத்தை தொட்டு நம்ம வைக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னாக்க, மொத்த இடத்துலயும் நம்ம வந்து அந்த அந்த குளிர்ச்சி வந்து உள்ளே பரவி நம்மை சமனப்படுத்தும். இந்த மாதிரி நிறைய ரியாக்ஷன்ஸ் நடக்கும். அத ஸோ இந்த கிரியையும் கிரியையாலும் அந்த நிலைக்கு நம்மால் எடுத்து போ கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி திருமூலர் நமக்கு சொல்லித்தராரு. ரொம்ப அற்புதமான மந்திரம். ஒரு கிரியா பிரயோகத்தை வந்து இந்த இடத்துல வச்சு தராரு. அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா, அருமைம்மா. விந்தியாம்மா வாங்கம்மா, வணக்கம்.
விந்தியாமா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி.
சௌரியமா இருக்கீங்களா?
ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்காவது திருமந்திரம், ஐந்தாவது திருமந்திரம், வாச மலர் தூவி வழிபடுக. திருமந்திரம். பூசனை செய்ய பொருந்தி ஓர் ஆயிரம் பூசனை செய்ய மதுவுடன் ஆடுமால் பூசனை சாந்து சவ்வாது புழுகுனை பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமோ வேண்டுமே. அருமையான திருமந்திரம். திருமந்திரத்தின் பொருள், வைரவ பூசை செய்வோர் உள்ளம் ஒன்றி ஓர் ஆயிரம் போற்றிகள் கூறி மணமலர் தூவி தேன் அபிஷேகம் செய்து தேனை படைத்து பூசியுங்கள். சந்தனம், சவ்வாது, புனுகு ஆகிய வாசனை பொருட்களை மேலே சாத்தும்படி செய்து வழிபாடு செய்வாயாக என்று அருமையாக படைத்துள்ளார். மது இச்சொல்லின் பொருள் தேன். ஆடுதல் நீராட்டுதல் போல அபிஷேகம் செய்தல். புழுகு நெய், அத புனுகு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். பூசலை இச்சொல்லின் பொருள் சாத்தும்படி செய்தல், மேல் அணிவித்தல் என்று பொருளாகிறது. கழக வெளியீட்டில் நுட்பமாக விளக்கம் அளித்துள்ளார் உரையாசிரியர். வைரவ கடவுளின் வழிபாட்டிற்கு திருமுறை போற்றி தொடர் ஓர் ஆயிரம் ஓதி மலர் வழிபடுவாயாக. திருமுழுக்குக்கு சிறந்தது தேனேயாம். சாந்து, சவ்வாது, புனுகு முதலிய நறுமண பொருட்களை அணிவிப்பாயாக. இங்ஙனம் பூசை செய்து சாத்துதலை செய்வாயாக. பூசல் அப்படின்னா சாத்துதல்னு அர்த்தம். ஓர் ஆயிரம் பூசனை, இது எதை குறிக்கிறதுனா ஆயிர நாம பூசனை. மது தேன், பூசலைனா சாத்தும்படி செய்தல். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி. வாங்க ஐயா மகேந்திரன் ஐயா, வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கம் அனைவருக்கும். திருமந்திர வணக்கம். ஆ, மகிழ்ச்சி. ஒரே என்னோட பாட்டை எடுத்துக்கிறேன். பூசனை செய்ய பொருந்தி ஓராயிரம், பூசனை செய்ய பொருந்தி ஓராயிரம், பூசனை செய்ய மதுவுடன் ஆடுமாள், பூசனை செய்ய மதுவுடன் ஆடுமாள், பூசனை சார்ந்து சவாது பொழுகுனை, பூசனை சார்ந்து சவாது பொழுகுனை, பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே, பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே, பூசனை செய்ய பொருந்தி ஓராயிரம். இங்கு நம்ம பூசனை என்று சொல்லும் பொழுதே ஆஹ் நிச்சயமா நம்மளுடைய அன்பர்கள் நிறைய அது சார்ந்த பொருள் சொல்லியிருப்பார்கள். இங்கு நம்ம பூசித்தல் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் உணர்வு பூர்வமாக நாம் ஒன்றை செய்வது. அதனாலதான் இன்னொரு திருமந்திர பாடல் கூட சொல்லுவார், நமக்கு ஆஹ் இறையோடு நம்ம ஒன்றுவதற்கு ஒரு பச்சிலை கூட போதும் அப்படின்ற ஒன்றை சொல்லுவார். அப்போ நம்மளுடைய அந்த பூசனை என்பது முழுக்க முழுக்க நாம் உணர்வு ரீதியாக வழிபடுவது. அப்புறம் அது அதை ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு முறை எப்போதுமே இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்பதுதான் அடிக்கடி எனக்கு நினைவு வருகிறது. அது அந்த அளவுக்கு வந்து முழுக்க முழுக்க நாம் இறை நினைவாகவே இருத்தல், இறை உணர்வாகவே இருத்தல், அது எல்லாவற்றுக்கும் மூலமும் அவரே, ஆஹ் நம்மளுடைய பயணத்தின் அத்தனை தன்மைக்கும் அவரே என்கின்ற பார்வையில் இருக்கும் பொழுது நம்ம அதை எண்ணுகின்ற போது எல்லாமே அந்த பூசனை தான். அது அது சார்ந்து அந்த அது வந்து ஒரு ஆயிரம் முறை மானசீகமாக உச்சரிக்கின்ற தன்மையும் கூட இது ஆயிரத்தை தாண்டி கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இறை நினைவாக நாம வந்து இருக்க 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 அது நமக்கு எல்லா நன்மைகளையும் தரும். ஏனென்றால் நாம் தனியாக ஒன்றை, இப்ப நான் இறைவனை வழிபடுகிறேன் அப்படின்னு நம்ம ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா நான் வேறு இறைவன் வேறு என்கின்ற ஒரு தன்மை. ஆனால் அந்த பூசனை அந்த அதே நினைவாகவே இருக்கும் பொழுது நாம் செய்கின்ற, நடக்கின்ற, எண்ணுகின்ற எல்லா செயல்களிலுமே அந்த பூசனை வந்து வந்துவிடும். அதனாலதான் இதுல ஆஹ் பல்வேறு ஆஹ் நிலைகளில் நம்ம வந்து நம்மளுடைய செயல்களில், எண்ணங்களில், நம்மளுடைய உணர்வுகளில் எல்லாவற்றிலுமே ஆஹ் பல் இது இது வந்து ஆஹ் இங்க அந்த ஒரு வாசனை திரவியங்களாகட்டும், மற்ற மற்ற அந்த ஆஹ் மலர்கள் சூடி இது பண்றதாகட்டும், அதே சமயம் நம்ம ஒரு மந்திர ஆஹ் வாசனை ஆகட்டும், இது எல்லாமே நம்மளுடைய ஐம்புலன்கள் என்கின்ற வகையிலும், நம்மிடம் ஐம்புலன்கள் மட்டும் இல்ல, நுண்ணிய உணர்வுகள் உடைய பல அஹ், நுண்கருவிகள் உண்டு நம்மிடம். எல்லாவற்றின் மூலமாகவும் கூட நம்ம வந்து அதை பார்க்கணும். அதிலும் வந்து அதிகமாக நம் நம்ம மனிதர்களை வந்து வெவ்வேறு நிலைக்கு வந்து ஆஹ், இட்டு செலுத்துகின்ற அல்லது அந்த ஒரு ஆங்கிலத்தில் டிஸ்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி எங்கெங்கெல்லாம் மனதில் வந்து ஒட்டுதல் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் ஆஹ், அலைகிறதோ எல்லாவற்றையும் கட்டுவதற்கு அந்த பூசனை முறைகளை மிக சரியாக ஆஹ், நம்ம வந்து செய்ய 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 அது முழுக்க முழுக்க அந்த இறை நிலையிலேயே செய்து அந்த இறை நிலையாகவே நம்ம வந்து எப்போதுமே உணர முடியும் என்பதுதான் என்னுடைய அடியனுடைய கருத்து. மிக்க நன்றி. நன்றி.
நன்றிங்கய்யா, அருமை. நீங்க சொன்ன உதாரணங்கள், எடுத்துக்காட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சுங்கய்யா. நன்றி. வேற யாருக்காவது கேள்விகள், அஹ், கருத்துக்கள் இருக்குங்களா? தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நன்றி.